தமிழ் தலைவாசுக்கு யாரு அசிஸ்டன்ட் கோச்சா வருவாங்க சொல்லுங்க ப்ரோன்னு எக்கச்சக்க பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அதை பத்தின ஒரு சின்ன விளக்கம் உங்களுக்காக இந்த வீடியோல காத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம வேறு சில கபடி பத்தின அப்டேட்ஸ், tamilnadu kabaddi இருக்கு, இந்திய கபடி இருக்கு, இந்த மாதிரி பல கபடி நியூஸும் இந்த வீடியோல உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அண்ட் விராட் கோலி, ரோஹித் சர்மா பத்தின ஒரு அப்டேட்டும் இந்த வீடியோல உங்களுக்காக இருக்கு. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, first of all Tamil Nadu kabaddi அதிலிருந்தே நான் போகிறேன். ஸோ tamilnadu kabaddi யை பொறுத்த வரைக்கும் state level senior kabaddi championship அப்படிங்கிறது நடந்திருந்துச்சு மென்ஸ் கபடியை பொறுத்த வரைக்கும். ஸோ அதில் வந்து பல டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. எக்கச்சக்கமான டிஸ்ட்ரிக்ட் வந்து இதில் மோதி இருந்தாங்க. இது வந்து சேலம்ல தான் டோர்னமெண்ட் அப்படிங்கிறது நடந்திருந்துச்சு. ஸோ அதற்கான ரிசல்ட் இப்போதைக்கு வெளியாயிருச்சு. மாநில சீனியர் சாம்பியன்ஷிப் ஆண்கள் கபடி போட்டியோட சாம்பியனாக இருக்காங்க திருச்சி டீம். அண்ட் அது மட்டும் இல்லாம இதுல சதீஷ் கண்ணன், நல்லூர் சதீஷ் இருக்கார் இல்லையா, ஸோ அவருமே இருக்காரு. ஓவராலா திருச்சி டீம் இந்த சீசன் ஃபுல்லாவே டாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த 71st Tamil Nadu state kabaddi சாம்பியன்ஷிப்பை தட்டி தூக்கியிருக்காங்க. அண்ட் நீங்க சேலம்ல இருந்திருந்தீங்களா, எத்தனை பேர் இந்த போட்டியை நேரில் பார்த்துருந்தீங்க, மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது இல்லாம வேற ஒரு டோர்னமெண்ட்குள்ள வந்தோம் அப்படின்னா, ஸோ இதுவுமே ஒரு கபடி டோர்னமெண்ட் தான். ஆக்சுவலி இதை நான் கொஞ்சம் தப்பாவே சொல்லியிருந்தேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சென்ட்ரல் ரயில்வேஸோட மென்ஸ் கபடி டீம் தான் 72வது இந்தியன் railway kabaddi சாம்பியன்ஷிப்பை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். ஆக்சுவலி நிறைய பேர் அதை கண்டுக்கல, அந்த நியூஸ் பெருசா கண்டுக்கவே இல்லை. அதை நான் தெரியாம ஒருத்த ஒரு அப்டேட் தான், பட் அதை நான் ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, இப்போ அந்த 72வது இந்தியன் இன்டர் ரயில்வே காம்படிஷன்ல அந்த சென்ட்ரல் ரயில்வேஸ் தான் மகுடம் சூடியிருக்காங்க. அண்ட் ICF சென்னையும் ரொம்ப ஸ்ட்ராங்கான காம்படிட்டரா இருந்தாங்க. அண்ட் ஃபைனல் வரைக்கும் வந்து ரன்னர் அப்பா முடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது கூடுதலான விஷயம். ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் செமிஃபைனல் 1 அப்படிங்கிறது central railway vs northern east railway நடந்திருந்துச்சு. 38க்கு 23 சொல்லிட்டு ஈஸியாவே வின் பண்ணிட்டு 15 பாயிண்ட்ஸ் டிஃபரன்ஸ்ல ஃபைனலுக்குள்ள என்ட்ரி ஆயிருந்தாங்க நம்மளோட அஜின்கியா பவார், சுபாஷ் ஷிண்டே இவங்கெல்லாம் இருக்கிற சென்ட்ரல் ரயில்வேஸ். அதே மாதிரி செமிஃபைனல் 2 பொறுத்த வரைக்கும் நார்தன் ரயில்வே, அதாவது டெல்லி டீம் இவங்க. ஸோ அவங்கள வந்து 35க்கு 26 சொல்லிட்டு ICF integral coach factory Chennai வந்து பீட் பண்ணிட்டு ஃபைனல் குள்ள என்ட்ரி ஆயிருந்தாங்க. Final between central railways and ICF ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெண்டு டீம்ஸ். ஒரு பக்கம் அஜின்கியா பவார், இன்னொரு பக்கம் சுதாகர் எம், ஒரு பக்கம் அபினேஷ் நடராஜன், இன்னொரு பக்கம் சுபாஷ் ஷிண்டே, ஆஷிஷ் சாங்வான், இந்த மாதிரி பயங்கரமான ரெண்டு டீம் வந்து மோதிக்கிட்டாங்க. பட் ரொம்ப க்ளோஸா போன இந்த கேம் ICF Chennai கிட்ட இருந்து தட்டி பறிச்சாங்க 4 பாயிண்ட் டிஃபரன்ஸ்ல சென்ட்ரல் ரயில்வேஸ். சென்ட்ரல் ரயில்வேஸ் 44க்கு 40 சொல்லிட்டு இந்த போட்டியை வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணது மட்டும் இல்லாம இந்த 72வது இன்டர் railway kabaddi சாம்பியன்ஷிப்போட 2024-25 நடந்திருந்துச்சு. ஸோ அதோட சாம்பியன் ஆயிருக்காங்க மென்ஸ் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும்.
ஓவராலா பார்க்கும்போது ஃபுல் டாமினன்ஸ் பண்ணியிருந்தாங்க இந்த சென்டர் ரயில்வேஸ். நீங்க பார்த்தாலே தெரியும் சென்டர் ரயில்வேஸ் ஸ்குவாட் எப்படி இருக்கு அப்படிங்கிறது. நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. பங்கஜ் மோஹித்தே இதுல இருக்காரு, கிறிஸ்டியன் தூள் இதுல இருக்காரு, ஆஷிஷ் சாங்வா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் இருக்காரு. பல பிளேயர்ஸ் பிகேஎல் ஸ்டார்ஸ் இதுல இருக்காங்க. அவங்க தான் சாம்பியன்ஷிப் அடிச்சிருந்தாங்க. அண்ட் செகண்ட் பிரைஸை பொறுத்த வரைக்கும் ஐசிஎஃப் சென்னை நம்மளோட பசங்க தான். ஐசிஎஃப் பொறுத்த வரைக்கும் அதுலயும் நிறைய ஸ்டார் பிளேயர்ஸ் இருக்காங்க. முக்கியமா பிகேஎல் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லலாம். தியாகராஜன் யுவராஜ், சஜின் சந்திரசேகர், சுதாகர் எம், அபினேஷ் நடராஜன் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இந்த டீம்லயும் இருக்காங்க. அண்ட் சஞ்சீவி ஆல்சோ இருக்காரு. இது இல்லாம பிரான்ஸ் மெடல், அதாவது மூணாவது பிரைஸ் அப்படிங்கிறது NER நேர் கோரக்பூர் அவங்களுக்கும், இந்த நார்தன் ரயில்வே டெல்லி இது ரெண்டு டீமுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிரான்ஸ் மெடல் அப்படிங்கிறது கிடைச்சிருந்துச்சு. இதுலயுமே ஒரு சில பிகேஎல் ஸ்டார்ஸ் இருக்காங்க. ஸோ நான் போட்டோ போடுறேன், உங்களுக்கு தெரிஞ்ச பிகேஎல் ஸ்டார்ஸ் இதுல இருந்தாங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நல்லா தெரிஞ்ச ஃபேசஸ் இதுல இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புறேன். அண்ட் இது இல்லாம இன்னொரு கபடி டோர்னமெண்ட்டும் வரப்போகுது. ஸோ நிறைய டொமஸ்டிக் டோர்னமெண்ட்ஸ் கண்டினியூஸா நடத்த போறாங்க. ஸோ அதன்படி பாத்தீங்கன்னா பிப்ரவரி 20ல இருந்து பிப்ரவரி 23 வரைக்கும் 2025 71வது சீனியர் நேஷனல் கபடி சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது நடக்க போகுது. வென்யூ எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா JN indoor stadium கட்டாக்ல தான். ஸோ ஒடிஷாவில தான் நடக்க போகுது. ஸோ பிப்ரவரி 20 டு பிப்ரவரி 23 பல கபடி ஸ்டார்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க இந்த கபடி சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும். Let's see யார் சாம்பியன் ஆகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ நான் அந்த ரோஹித் சர்மா விராட் கோலி அப்டேட்குள்ள வரேன். ஸோ ரோஹித் சர்மா விராட் கோலி கடந்த 2-3 டெஸ்ட் சீரிஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசா சொதப்பியிருந்தாங்க. முக்கியமா ஆஸ்திரேலியா பிஜிடியில வந்து எதுவுமே பண்ண முடியல. விராட் கூட ஒரு செஞ்சுரி அடிச்சாரு, ரோஹித்லாம் அது கூட எதுவுமே பண்ண முடியல. பும்ராவோட ரொம்ப கம்மியான ரன்னு. ஸோ அப்படி இருக்கிறப்போ ஸோ ரோஹித் சர்மாவை நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Not only Rohit and Virat வந்து கண்டிப்பா போய் டொமஸ்டிக் ஆடியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இதை பத்தி நாங்கள் தனியாக டிபேட் போட்டிருக்கோம். பட் இது இந்த சேனல்ல கிடையாது, நான் வேலை பார்க்குற ஆல் இன் ஆல் ஸ்போர்ட்ஸ் சேனல்ல இருந்து அது வந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கிற சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு முன்னாடி இல்லை இங்கிலாந்து ஓடிஐ மேட்சுக்கு முன்னாடி ஓடிஐ சீரிஸ்க்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுக்கு ஒரு டைம் இருக்கு. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சி டிராபியோட ஒரு ரவுண்ட் வந்து நடக்க போகுது. ஸோ அந்த ஸ்குவாட்ல போத் ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி வந்து ரஞ்சி டிராஃபி ஆட போறாங்க அப்படிங்கிறது இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. மும்பை டீம் வந்து அவங்களோட ரஞ்சி டிராஃபி ஸ்குவாடை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுல ரஹானே, எஸ் அஜின்கியா ரஹானே தான் கேப்டன். அவர் தலைமையின் கீழ் ரோஹித் சர்மா, ஸ்ரேயஸ் ஐயர், ஷர்துல் தாக்கூர், யசஸ்வி ஜெய்ஸ்வால் மாதிரியான பிளேயர்ஸோட நேம்லாம் இருக்கு. ஸோ ரோஹித் சர்மா இப்போ ரஹானே கூட சேர்ந்து அண்ட் மும்பை டீம் கூட சேர்ந்து பிராக்டிஸ் அப்படிங்கிறத பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ ரோஹித் இப்போதைக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரஞ்சி டிராஃபி ஆட போறாரு அப்படிங்கிறது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கேயும் அவர் ஓப்பனிங் இறங்க போறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லாம டெல்லி டீமுக்கு நான் அவைலபிள் தான்ப்பா, நான் வந்து ஆட ரெடியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியுமே அங்க விராட் கோலி இப்போதைக்கு ஒரு தகவலை கொடுத்துட்டாரு. ஸோ கூடிய சீக்கிரம் டெல்லியோட ஸ்குவாடும் அனௌன்ஸ் ஆகும். அண்ட் விராட் கோலி அதுல இருப்பாரு. விராட் கோலியும் ஆடுறதுக்கு ரெடியா இருக்காரு. விராட் கோலி ஆடுவாருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரிஷப் பண்ட்டும் ரஞ்சி டிராஃபி ஆடுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஸோ ரிஷப் பண்ட்டும் இப்போதைக்கு ரஞ்சி டிராஃபி ஆட போறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதுல யாரை பார்க்க ரஞ்சி டிராஃபி நீங்க ஆவலா காத்துட்டு இருக்கீங்க? கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அண்ட் இது இல்லாம India vs England T20 series அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது 22 ஜனவரி அன்னைக்கு first match in Kolkata. So யார் ஜெயிப்பாங்க, யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு உங்களோட ஒப்பீனியன். அண்ட் இந்த சீரிஸ் 5 மேட்ச் கொண்ட T20 series யாரு எப்படி வின் பண்ண வாய்ப்பு இருக்கு, இந்தியாவா இங்கிலாந்தா? உங்களோட ஒப்பீனியன் கீழே கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. எனக்கு என்னமோ 4-1 அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ஜெயிக்கும்னு தோணுது. சஞ்சு சாம்சன் ஹீரோவாவார்னு தோணுது. Let's see, wait பண்ணி பார்ப்போம். இது இல்லாம எல்லாரும் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண ஒரு நியூஸ் தமிழ் தலைவாஸ் நியூஸ்குள்ள வரேன். கண்டிப்பா உண்மையை சொல்லணும் அப்படின்னா தமிழ் தலைவாஸ் இப்போதைக்கு அசிஸ்டன்ட் கோச்சை ரொம்ப தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. அவங்களோட பேஜ் சோசியல் மீடியா எங்க போனாலுமே அந்த அசிஸ்டன்ட் கோச்சை பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் மேனேஜ்மெண்ட் வந்து இப்போதைக்கு ரெடியா இருக்காங்க. அண்ட் பல கோச்சஸ் கூட இப்போதைக்கு பேச்சுவார்த்தை, அதாவது அவங்க சைன் பண்ணலாமா வேணாங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஸோ ஒத்து வந்துச்சு அப்படின்னா எல்லாமே எங்க அமௌண்ட் இதெல்லாமே சேர்ந்து ஒத்து வந்துச்சு அப்படின்னா சைன் பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு ஒரு சில ப்ராபபிள்ஸ் இருக்கு. எனக்கு வந்திருக்கிற ஹிண்ட் படி நான் முன்னாடியே சொன்ன அதே விஷயம் தான். தமிழ்நாடே பேஸ் பண்ண கோச்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி PKL play பண்ண கோச்சஸ் இந்த மாதிரியான கிரைட்டீரியா தான் அவங்க தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிட்டேன். இது மட்டும் இல்லாம சஞ்சீவ் பலியானுக்கு கீழே ஒர்க் பண்ண ஒரு சிலரையும் தேடிட்டு இருக்காங்க ஃபார் அசிஸ்டன்ட் கோச்சா. நான் இதை முன்னாடி வீடியோலயே மென்ஷன் பண்ணியிருந்தேன். சுரேஷ்குமார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்ல சஞ்சீவ் பலியானுக்கு கீழே அசிஸ்டன்ட் கோச்சா இருந்திருக்காரு. ஸோ அந்த அண்ணனை வந்து மேபி அசிஸ்டன்ட் கோச்சா அப்பாயிண்ட் பண்ணலாம். இது இல்லாம நான் அந்த வீடியோல சொன்ன மாதிரி இன்னும் ஒரு சில பிளேயர்ஸ் வந்து இங்க அசிஸ்டன்ட் கோச்சுக்கு அஜய் தாக்கூர் மாதிரியான பிளேயர்ஸ் வேணும்னு கேட்கறீங்க, அலெக்ஸ் பாண்டியன் வேணும்னு கேட்கறீங்க. எஸ், நீங்க கேட்கறதெல்லாம் ஓகே தான். பட் இங்கே கடைசியா முடிவு எடுக்க வேண்டியது மேனேஜ்மெண்ட் தான். இப்போதைக்கு வந்திருக்கிற அப்டேட் மேனேஜ்மெண்ட் இப்போதைக்கு தீவிரமா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, பட் யாருங்கிறதுக்கான நியூஸ் இன்னும் வரல. கூடிய சீக்கிரம் வந்துடும். அதை நான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்றதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Thank you.